வணக்கம். donald trump ஏன் இந்தியாவிடம் இவ்வளவு கோபம் கொள்கிறார்? இது பலருக்கு எழக்கூடிய கேள்வியாக உள்ளது. ஒருபுறம் அவர் இந்தியாவை நண்பன் என்று கூறுகிறார், இந்தியர்களை விரும்புகிறேன் என்று சொல்கிறார், நரேந்திர modi எனது நெருங்கிய நண்பர் என்று பேசுகிறார். ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இந்தியா மிகவும் அதிக வரி விதிக்கும் நாடு என்று குறை கூறவும் செய்கிறார். trump இன் இந்த முரண்பாடான பேச்சுக்கு காரணம் என்ன? அதற்கான பதிலை அமெரிக்காவின் வணிகச் செயலாளரே தந்துள்ளார். இப்போது அவர் சொல்வது, இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குகிறது, ரஷ்யாவுடன் நெருக்கமாக செயல்படுகிறது, அது இயல்பாகவே இந்தியா அமெரிக்க உறவை பாதிக்கிறது என்று சொல்கிறார் அவர். இந்தியா அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்காமல் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதால் தான் இந்த பிரச்சனை உள்ளது. இந்தியா ரஷ்யாவுடன் தொடர்ந்து ஆயுத ஒப்பந்தங்களை முன்னெடுத்தால் அமெரிக்காவால் எப்படி இந்தியாவுடன் வரம்பில்லா ஒத்துழைப்பை கொண்டிருக்க முடியும் என்று கேள்வி எழுப்புகிறார் அவர். ஆனால் இப்போது சில மாற்றங்கள் உள்ளன. இந்தியா அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவதை கருத்தில் கொண்டுள்ளது. விரைவில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு பெரிய வணிக ஒப்பந்தம் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்றெல்லாம் கூறியுள்ளார் அவர். trump இன் பிரச்சனை என்னவென்றால் இந்தியா அமெரிக்க ஆயுதங்களை வாங்குவதில்லை என்பதுதான். அவர் இந்தியாவை ஒரு சாதாரண அமெரிக்க கூட்டாளியாக மாற்ற விரும்புகிறார். ஆனால் இந்தியா அதற்கு உடன்படவில்லை. அமெரிக்காவின் கூட்டாளிகளான பிரிட்டன், ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகள் அனைத்தும் அமெரிக்காவை முழுமையாக சார்ந்துள்ளன என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகும். அந்த நாடுகளுக்கு சுயாதீனமான வெளியுறவு கொள்கை இல்லை. ஆனால் இந்தியா அப்படி அல்ல. இந்தியா ஒரு சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை கொண்டுள்ளது. என்னதான் பிரச்சனைகள் என்றாலும் இந்தியா அமெரிக்காவிடம் வளைந்து கொடுத்ததில்லை, ஒருபோதும் வளைந்து கொடுக்க போவதும் இல்லை. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அதை தெளிவாகவே கூறியுள்ளார். பல நாடுகள் அமெரிக்காவை பற்றி பயப்படுகின்றன, ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. இந்தியா அமெரிக்காவிற்கு பயப்படாது, அதன் கட்டளைகளை பின்பற்றாது என்று கூறியுள்ளார் அவர். அமெரிக்காவின் நட்பு நாடுகள் எல்லாம் அடிமை நாடுகளைப் போலவே உள்ளன. ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்று விரும்புகின்றன. ஆனால் அவ்வளவு எளிதாக அது முடியவில்லை. அமெரிக்காவிடம் சிக்கினால் அவ்வளவு சுலபமாக வெளியேற முடியாது என்பதுதான் உண்மையாகும். அமெரிக்கா நட்பு நாடுகளை வசதியான இடத்தில் அடைத்து வைக்கும், தின்பதற்கு உயர் ரக உணவுகளை வழங்கும், அதுவும் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கும், தேவையானால் ஏசி வைத்து கொடுக்கும். ஆனால் அதையெல்லாம் எப்போது அனுபவிக்க வேண்டும், எப்போது உள்ளே செல்ல வேண்டும், எப்போது வெளியேற வேண்டும் என்பதெல்லாம் அமெரிக்கா தான் முடிவு செய்யும். அதுபோலத்தான் நேட்டோ நாடுகள் எல்லாம் உள்ளன என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இந்தியா அதுபோல் இருக்காது. காரணம், இந்தியா சுதந்திரமான நிலைப்பாட்டை கொண்டுள்ள ஒரு நாடாகும். இந்தியாவிற்கு நன்மை பயக்கும் முடிவுகளுக்காக விட்டுக் கொடுத்துள்ளதே தவிர ஒருபோதும் வளைந்து கொடுக்கவில்லை India. America S-400 வாங்கக்கூடாது என்று சொன்னாலும் இந்தியா வாங்கியது. ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகம் செய்யக்கூடாது என்று சொன்னாலும் இந்தியா செய்தது. அவ்வாறு நாம் அமெரிக்காவை பொருட்படுத்துவதில்லை நமது நலன் சார்ந்த விஷயங்களில். அதுதான் அமெரிக்காவிற்கு இந்தியாவிடம் கோபம் வர காரணமாகும்.
இந்தியா அமெரிக்காவின் வார்த்தைகளை கண்மூடித்தனமாக பின்பற்றுவதில்லை. தனது தேசிய நலன்களுக்கு ஏற்ப தனித்துவமான முடிவுகளை எடுக்கிறது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். இது trump போன்ற அமெரிக்க தலைவர்களுக்கு எப்போதுமே பிடிக்காத ஒன்றாகும். மேலும் இந்தியா பலவீனமான நாடாக இல்லை என்பதும் ஒரு காரணமாகும். சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் சமநிலை உறவை பேணுகிறோம். america மட்டுமே இந்தியாவின் ஒரே கூட்டாளி என்ற நிலை இங்கு இல்லை. இந்த சமச்சீர் அணுகுமுறை அமெரிக்க அரசியல்வாதிகளை எரிச்சலூட்டுகிறது. எனவே ட்ரம்பின் கோபம் ஒரு தற்காலிகமான அரசியல் வெளிப்பாடுதான். இந்தியா தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதால் இறுதியில் அமெரிக்காவே தன் வழிகளை மாற்றிக்கொண்டு இந்தியாவிடம் வரும். அதுதான் புதிய பாரதத்தின் புதிய பாணி.